Welcome to tasty cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது அவலும் வேர்க்கடலையும் வச்சுட்டு ஒரு டிஃபன் ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நமக்கு இன்னொரு channel Devi's kitchen lunch menu channel இருக்குங்க. அதில் பிரேக்ஃபாஸ்ட்டு, லஞ்ச் காம்போ, டின்னர் ரெசிபிலாம் கொடுத்துட்ருக்கேன். அதையும் பாருங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். இப்போ ஒரு மிக்சி சாறு எடுத்துக்கோங்க. இதில் இப்போ நான் அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே நான் அரிசியும் கடலைப்பருப்பும் எடுத்து ஊற போட்டு வச்சுருக்கேன். இப்போ இதில் நான் அவலு எடுத்து வச்சுருக்கேன் ஊற போட்டு. இது ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி நம்ம ஊற வச்சாலே போதும். இப்போ அதையும் சேர்த்துக்கோங்க, அலசிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு கப்புக்கு இந்த இதுக்கு நீங்கள் ஒரு கிளாஸ்கிட்டே நீங்கள் ஒரு அளவு எடுத்தாலும் ஒரு கிளாஸ் கடலைப்பருப்புக்கு அரை கிளாஸ் அரிசி, கால் கிளாஸ் அவல் எடுத்துக்கிட்டிங்களாக்கும் சரியாக வரும். ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பச்சை மிளகு, 10 ஜீரகம். இப்போ இதில் தண்ணி விட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்ச மாவை ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி எடுத்ததில் இப்போ உப்பு தேவைக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் கால் டீஸ்பூன் உனக்கு நம்ம அப்பத்துக்கெலாம் போடுவோம் பார்த்தீங்களா, அந்த சோடாப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம கலந்து விட்டுக்கலாம். அந்த அரைச்ச மிக்சி கழுவுன தண்ணியை ஊற்றி நம்ம கலந்துக்கலாம். நீங்கள் காலையில் எந்திரிச்சதும் நீங்கள் இந்த ஊற போட்டிங்களாக்கும் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நம்ம செஞ்சு கொடுக்கலாங்க. தோசை மாவு இல்லாத நேரத்தில். இப்போ நம்ம இதை நம்ம இட்லி மாவு பார்த்துக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அதை கலக்கி எடுத்தாச்சு. இப்போ இது இருக்கட்டும். இப்போ ஒரு சட்னி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலை, ஒரு கைப்பிடி அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துருக்கேன் ரெண்டையும். இப்போ அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. 2 பல் பூண்டு, ஒரு 3 சின்ன வெங்காயம், ஒரு துண்டு இஞ்சி. இப்போ இதை தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கோங்க. இது இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. கடைசியில் இந்த மாதிரி மல்லி இலை தண்டு இருந்தால் அதை வேஸ்ட்டு பண்ணாதீங்க. சட்னி அரைக்கும்போது சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் மல்லி இலையும் தண்டும் எடுத்திருக்கேன். இதையும் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சட்னி அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஒரு கரண்டி வச்சுருக்கேன். இப்போ இதில் நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடயே எண்ணெய் சூடானதும் கடுகு கால் டீஸ்பூன், உளுந்தம்பருப்பு கால் டீஸ்பூன், ஜீரகம் ஒரு 10 ஜீரகம் சேர்த்துருக்கேன். அது பொரிஞ்சதும் நம்ம ஒரு வத்தல் கருவேப்பிலை கிள்ளி சேர்த்துக்கோங்க. ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய அருமையான சட்னி இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. உங்களுக்கு மல்லி இலை கடைசியில் போட்டோன்னா பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு நமக்கு அரைச்சி எடுத்துக்கிறோம். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நான் கேரட்டு, துருவின கேரட்டையும் இதில் சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு வெங்காயம், 3 ஸ்பூன் அளவுக்கு துருவின கேரட்டு சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு சின்னதாக ஒரு மிளகாய்.
கருவேப்பிலை மல்லியெல்லாம் பொடியாக நறுக்குனது. அதே அளவுக்கு கொஞ்சம் தேங்காய் சேர்த்துக்கோங்க, துருவுனது 3 ஸ்பூன் அளவுக்கு. இதில் நம்ம சேர்த்ததுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிடலாம். இதில் நீங்கள் சாட் மசாலா எதுனாலும் இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்மகிட்ட இல்லை, நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அந்த பொருள் மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு அப்பச்சட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது ஹீட் ஆகட்டும். இப்போ ஒரு அப்பச்சட்டி எடுத்து வச்சு இப்போ நம்ம ஹீட் ஆயிடுச்சு. லைட்டாக இப்போ எண்ணெய் தடவிக்குங்க. தடவிட்டு இப்போ நம்ம மாவையும் நம்ம ஊற்றி எடுத்துக்கலாம். சிம்மிலே போட்டு நம்ம வேக விட்டு எடுத்துக்கணுங்க. ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்ச கேரட்டு இதெல்லாம் நம்ம சேர்த்து கொடுத்துக்கலாம். இதில் நம்ம லைட்டாக அப்படி ஒரு கலருக்காகத்தான் நம்ம லைட்டாக மிளகா பொடி தூவி கொடுத்துக்கோங்க. லைட்டாக நம்ம எண்ணெய் ஊற்றி கொடுக்கணும்னா கொடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம சிம்மிலே வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுடைய பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆயிடுச்சாங்க. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். அருமையாக இந்த மாதிரி செஞ்சு கூட நம்ம குட்டிகளுக்கு நம்ம லஞ்ச் பாக்ஸு பிரேக்ஃபாஸ்ட்டு கூட நம்ம செஞ்சு கொடுக்கலாங்க. நான் உங்களுக்கு இன்னொரு மெத்தடும் கூட நமக்கு இருக்குங்க. இப்போ நமக்கு அப்பச்சட்டியில் ஊற்றலைன்னா கூட இந்த மாதிரி கூட நீங்கள் ஊற்றி கொடுக்கலாங்க. கம்மியாக குறைச்சிட்டு இந்த மாதிரி ஓரளவுக்கு தடி இல்லாமல் இந்த அளவுக்கு ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இதே போல் நம்ம மேலே இதே போல் தூவி கொடுத்துக்கலாம். இதுவுமே கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கிட்டிங்களாக்கா நல்லது. இதில் நம்ம கொஞ்சம் எண்ணெய் வேணால் நம்ம ஊற்றி கொடுத்துக்கலாம். நெய்யாக எதுனாலும் நம்மளுடைய ஆப்ஷன் தான். இதுவுமே லைட்டாக நம்ம மூடி போட்டுக்கோங்க. இப்போ நமக்கு இதுவுமே நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்துக்கலாம். அருமையான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்த்துருக்கோங்க. இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஒரு அருமையான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். இட்லி மாவு தோசை மாவு இல்லாத நேரத்தில் பூரி இந்த மாதிரி நம்ம பொங்கல் தான் ட்ரை பண்ணுவோம். இந்த மாதிரி நமக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இல்லைன்னா லஞ்சுக்கு லஞ்ச் பாக்ஸு கூட இந்த மாதிரி நம்ம சில்ட்ரன்ஸுக்கும் கொடுத்து விடலாங்க. எல்கேஜி படிக்கிற பிள்ளைங்க அவங்களுக்கெல்லாம் சட்னி இதெல்லாம் வச்சு விடுவோம். இந்த மாதிரி நம்ம ஒரே தான் நம்ம ஃபில்லிங் எல்லாமே உடம்புக்கு தேவையான கேரட் எல்லாமே போட்டு செஞ்சுருக்கோம். இந்த மாதிரி கூட நம்ம காலையில் டக்குன்னு ஈஸியாக லஞ்ச் பாக்ஸுக்கு கொடுத்து விடலாங்க. சட்னி கூட தேவையில்லை. இப்போ சட்னி விருப்பப்படுறவங்க இன்றைக்கி நான் வச்ச ஸ்டைலில் ட்ரை பண்ணி பாருங்கள், அருமையாக இருக்குங்க. எப்பயும் ஒரே மாதிரி செஞ்சு கொடுக்குறதுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பிரேக்ஃபாஸ்ட்டு வாய்க்கு ருசியாக செஞ்சு கொடுங்க. இந்த ரெசிபி சட்னியும் பிடிச்சிருந்தால், பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு அப்படியே விட்டுறாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நமக்கு அந்த தேவிஸ் கிச்சன் இருக்குங்க, லஞ்ச் மனு சேனலு. அதில் பிரேக்ஃபாஸ்ட்டு, லஞ்ச் காம்போ, டின்னர் ரெசிபிலாம் கொடுத்துட்டு இருக்கேன். அதையும் போய் பாருங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.